ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கான மெனு என்னென்னு பார்க்கலாங்களா? சாதம், நூக்கல் உருளைக்கிழங்கு சாம்பார், இது நேற்று வச்ச ரசம் மிஞ்சிடுச்சு. அப்புறம் இது வந்து புடலங்காய் பொரியல். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஸ்கூலில் பாட்லக் சொல்லியிருந்தாங்க, ஸ்வீட் ஏதாவது செஞ்சு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஃபேமஸாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு five days one week leave விடுவாங்க இங்கிட்டு இந்த பக்கம். ஸோ அதனால் அதுக்காக இது பண்ணிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்காக பாப்பாவுக்காக இது செஞ்சுருந்தேன். ரொம்ப ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்தது. அப்புறம் நான் வந்து தோசையும் சாம்பார் வச்சு சாப்பிட்டு மீ டைம் மாதிரி அவங்களால அமுச்சு விட்டுட்டு ரொம்ப பொறுமையாக அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பா கொஞ்சம் பண் போடுற வீடியோ போடுற எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே, கீப் ஸ்மைலிங்.